இன்னைக்கு ஆடி அமாவாசை. நேற்று வந்து மீன் வறுத்துட்டு ரசம் வச்சிருந்தேன். அதனால நேற்று வீடெல்லாம் க்ளீன் பண்ண முடியல. சரி இன்னைக்கே காலையிலேயே சீக்கிரமா எஞ்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு காலையில வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அடுப்பு மூடெல்லாம் கழுவி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருந்தேன். அமாவாசைங்கிறதுனால அடுப்புக்கு கோலம்லாம் இடலை. இன்னைக்கு வந்து வடை பாயசம்லாம் செய்யல, வெறும் சாம்பாரும் வாழைக்காய் வறுவலும் தான் செஞ்சிருந்தேன். கம்மின்லாம் ஆள் இல்லை, அதனால சரி அறக்க பறக்க சமைச்சு வச்சுட்டு சீக்கிரம் போகணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளா இன்னைக்கு முடிச்சாச்சு. எப்பொழுதுமே நான் முடிஞ்சாதான் செய்வேன் ஆடி அமாவாசைக்கு. புரட்டாசி மாசம் மகாலய அமாவாசை வரும் இல்லையா, அப்ப மட்டும்தான் வடை பாயசத்தோட செய்வேன். சாம்பாருக்கு வெண்டைக்காய் சவுச்சோ மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுத்துட்டு சாதம் வடிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த வேலையை அறக்க பறக்க சத்து மாவுக்கு கழுவி காய போட்டுட்டு போயிடுவோம். ஒரு வாரம் ஆச்சு பொருள்லாம் வாங்கி அடுத்த பேட்ச் ரெடி பண்ணோம். ஏற்கனவே அரைச்சது தீர்ந்து போச்சு. இது காய போட்டா மழை பெய்யுமோ பெய்யாதோன்னு நினைச்சுக்கிட்டே தள்ளி தள்ளி போட்டிருந்தேன். வானம் ஒரு 10-15 நாளாவே இதே மாதிரி மூடிதான் இருக்கு, வெயிலே அதிகமா கிடையாது. சரி அப்படியே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமா காய வச்சு எடுத்து வச்சிருவோன்ட்டு அதை இன்னைக்கு எல்லாத்தையுமே கழுவி காய போட்டுட்டு கம்பெனிக்கு போயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.